Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் அகத்திக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அகத்திக்கீரையை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கூட வந்து அதோட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்து ஒரே ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் மூடாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு, இந்த இலை பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நான் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்படி முழுசு முழுசாக போட்டோம்னா நமக்கு பொரியலில் சாப்பிட்ற கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நறுக்கிட்டு கூட வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சுட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணி வடிஞ்ச உடனே ஆறினோடனே மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பொரியல் தாளிக்கிறதுக்கு நான் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா, தேங்காய் இது ரெண்டையும் நான் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் அந்த காரம் வந்து அந்த கீரையில் பிடிக்கும். அதனால நான் எடுத்துக்க போகிறேன். தேங்காய் கொஞ்சம் நிறைய சேர்த்துனா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி. இப்போ கீரையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு தாளிக்கும் போது பார்க்கலாம். நான் கீரைக்கு வாணலியில் கடுகு தாளித்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இங்கே நம்ம பாருங்கள், மிக்சியில் ஒன்றா ரெண்டாக இதை திருப்பி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். தண்ணி இல்லாமல் இப்படி சுற்றினோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு கீரை முழுசு முழுசாக இல்லாமல் நல்லாயிருக்கும். தேங்காயும் வரமிளகாயும் நான் தண்ணி விடாமல் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினோடனே இந்த கீரையை சேர்த்துட்டு தேங்காயை சேர்த்துனா நம்மளோட பொரியல் தயார். கீரையை சேர்த்துட்டு அது நல்லா வதங்கிட்டுருக்கு. ஏற்கனவே வெந்த கீரை தான், கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும் நமக்கு. நான் இங்கே பருப்புக்கு கொஞ்சமாக கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன், வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒன்று சேர்ந்து வரத்துக்காக நான் சேர்த்துக்கிறேன். வதங்கிட்டுருக்கு. நான் ஒரு சின்ன ஸ்பூனு வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். நம்ம வேக வைக்கும்போது சேர்த்தினோம் அது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ அந்த அகத்திக்கீரைக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துனா வெல்லம் சேர்த்தினா அதனுடைய கசப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கசக்கும், சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போது எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், வரமிளகா விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நம்மளோட அகத்திக்கீரை பொரியல் தயார். Thank you friends. Om Sairam.